அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 11:34 இருந்து 11:59 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் அதிசக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரத்தின் மந்திரத்தை மட்டும் 3 முறை சொன்னால் போதும், நீங்கள் கேட்டது கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் நட்சத்திரத்தின் மந்திரம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம்னா என்ன? இது புதுசா இருக்குது. இப்ப எல்லாருமே சொல்றாங்க, எப்ப பாரு இந்த அபிஜித் நட்சத்திரத்துல இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு. இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு அவ்வளவு சக்திகள் இருக்கிறது. எப்படி நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடுகள் செஞ்சோம் அப்படின்னா கேட்ட வரம் கிடைக்குமோ, அதை விட சக்தி வாய்ந்தது இந்த அபிஜித் நட்சத்திரம். இத மொத்தம் இப்ப நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஆனா முன்னாடி எல்லாம் 28 நட்சத்திரங்கள் வந்து இருந்திருக்கிறது. அந்த 28வது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். மகாபாரதத்துல வந்து சகுனி குறித்த நேரம் இந்த நேரம். அப்ப கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி கெட்டவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி அவங்க தவறான விஷயத்தை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறதற்காக நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னுடைய மயில் இறகால் அந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து மறைத்து வைத்தார். அதனால பொதுவாக 27 நட்சத்திரங்கள் தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த அபிஜித் நட்சத்திரம் ஒரு அந்த மயில் இறகுல கொஞ்சமா, அதாவது தேவர்கள் கேட்டதற்கு இணங்க எல்லாருக்கும் இது நல்லவர்களுக்கு பயன்படட்டும் அப்படின்னு லேசா அந்த மயில் இறகுல காட்டினாராம். அப்ப இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்ப அப்படின்னா, இன்று இரவு 11:34 ஆரம்பிச்சு 11:59 வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து இருக்குது. இந்த நேரத்துல வந்து நீங்க என்ன கேட்டாலும் அது நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இன்றைய நாள் எப்பேற்பட்ட நாள்? இந்த நாள் ஆங்கில வருட பிறப்பு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனமும் இன்றைய நாள். இதோடு சேர்த்து இரவு வந்து உங்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திரமும் வருது. அப்ப எவ்வளவு ஒரு யோகமான ஒரு வருடமாக நம்மளுக்கு அமையுதுன்னு பாருங்களேன். முதல் நாளே, வருடத்தின் முதல் நாளே இவ்வளவு சிறப்பான நாட்களாக இருக்குது. ஆண்டு முழுவதும் இதே சிறப்பு நம்ம வாழ்க்கையில தொடர வேண்டும் அப்படிங்கிறதற்காக கண்டிப்பா இந்த அபிஜித் நட்சத்திரத்தன்று அந்த குறிப்பிட்ட நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய மந்திரத்தை 3 முறை சொன்னால் போதும், நீங்கள் கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்கும்.
ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த அபிஜித் நட்சத்திரம். சரிங்க, அந்த நேரத்துல நாங்க தூங்கிடுவோமே, நீங்க சொல்றது மிட் நைட்ல சொல்றீங்க அப்படின்னா அலாரம் வச்சுக்கோங்க. ஒரு இப்ப 11:34 ஆரம்பிக்குது அப்படின்னா 11:15 நீங்க அலாரம் வச்சுக்கோங்க. எழுந்திருச்சு கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து 3 முறை சொன்னால் போதும். உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒன்று ஏத்திக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு வெறும் தரையில் அமராமல் கீழே ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சிட்டு அதற்கு மேலே அமர்ந்து கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து 3 முறை சொல்லணும். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நிறைவேறாத உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் ஏதாவது ஒன்றை மட்டும்தான் நீங்கள் நினச்சிக்கணும். இப்போ என்னுடைய குழந்தைக்கு வந்து என்னுடைய பொண்ணுக்கு இல்லை என்னுடைய பையனுக்கு திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னா அது ஒன்றை மட்டும் நினச்சிக்கோங்க. என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு அது ஏதாவது ஒன்றா இருக்கலாம். இல்லைன்னா கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்காக நாங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், அதில் வந்து எங்களுக்கு வேலை கிடைக்கணும், அந்த மாதிரியாகவும் இருக்கலாம். சொந்த வீடு கட்டணும், கடன் தீர வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும், தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, யாரை நினைச்சு பிரார்த்தனை பண்ணணும்? கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு சங்கல்பம் மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒன்றை மட்டும் தேர்வு செஞ்சுக்கோங்க. தேர்வு செஞ்சுட்டு அது நடக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் கிருஷ்ண பரமாத்மாவையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போ நான் மந்திரம் சொல்றேன். இந்த மந்திரத்தை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை வந்து ஸ்கிரீன்ஷாட்டோ இல்லை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு இன்று இரவு நான் சொல்லியிருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கம்மா, அந்த மாதிரியெல்லாம் நிறைய ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இன்று இரவு வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தின் நேரத்தை வந்து தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. இந்த நேரத்துல நம்ம என்ன கேட்டாலும் அது கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால கட்டாயம் வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவருமே பயன்படுத்திக்கோங்க. நான் தூங்கிட்டேம்மா, அந்த நேரத்துல எழுந்திருக்க முடியல அப்படிங்கிற இந்த காரணத்தை எல்லாம் விட்டு விட்டு நான் சொன்ன மாதிரி அலாரம் வச்சு கூட நீங்க எந்திரிச்சுக்கோங்க, எந்த ஒரு தவறுமே இல்லை. சரி, இப்ப நான் மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
அகமாந்தூரே அபஜித்தாம்பர நட்சத்திராணாம் நாதத்தீய ஜோதினாம் நலங்காகதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மெய்தினாம் பவதவளசுதா பரிபலாவய சரணாகதே பாகிமாம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை, இது கொஞ்சம் உச்சரிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு 2-3 தடவை நீங்க சொல்லி சொல்லி பார்க்கும் பொழுது கட்டாயம் அது வந்துவிடும். இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை எழுதி வச்சுட்டு வெறும் 3 முறை சொன்னா போதுங்க. கண்டிப்பா இது எந்த ஒரு பொருள் சேதமோ நேர விரயமோ ஒரு மூட நம்பிக்கையோ கிடையவே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்க முன் வச்சு சங்கல்பமா வேண்டிக் கொண்டு இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை 3 முறை உச்சரித்து விட்டு அதற்கப்புறம் நீங்க தூங்கிருங்க. கண்டிப்பா கொஞ்ச நாட்கள்லயே உங்களுக்கு நீங்க வேண்டின வரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. இப்போ நம்மளுக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. இப்போ கொஞ்ச நாட்களாக இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு நம்ம ஊர்கள்லயும் செய்யறாங்க. பொதுவாக இதை நார்த் இந்தியாவில தான் செய்வாங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் பெரும்பாலும் சேட்டு வீட்டில் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க இந்த அபிஜித் நட்சத்திரம் ரொம்ப பாரம்பரியமா அவங்க முறையா பின்பற்றுவாங்க. நம்ம எப்படி சோடசக்கலை செய்கிறோமோ அதே மாதிரி இவங்க வந்துட்டு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்வாங்க. அது எந்த நேரத்துல வந்தாலும் சரி, தூக்கம்தான் நம்மளுக்கு முக்கியம்னு நினைச்சு தூங்க மாட்டாங்க. நம்ம ஓடணும் அப்படின்னாலே இது மாதிரியான பூஸ்டுகளும் பாசிட்டிவிட்டியும் நம்மளுக்கு கிடைச்சே தீரணும் அப்படின்னு நிறைய பேர் நார்த் இந்தியாவில் ட்ரை பண்ணி பார்த்து அவங்களும் பயன்பெற்றிருக்கிறாங்க. நீங்களும் நம்பிக்கையோட செய்யுங்க, கட்டாயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.